இயேசுவில் பிரியமானவர்களே, பனிமய மாதா ஜெபக்குழுவின் காலை பனித்துளி நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தியானத்தின் கடவுள் பனித்துளிகள் ஒவ்வொரு நாளும் நம்மை நனைத்து அவர் பிரசன்னத்திலும் இறை வார்த்தையில் வளர்வோம், வாழ்வை வெற்றியாக்குவோம், சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். ஆமென்.
Praise the Lord. இறையேசுவுக்கு பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் O L S prayer team சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஆண்டவர் இறைவாக்கினர் எசாயா நூல் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது இறைவசனத்தின் மூலமாக பேசுகின்றார். மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம்பெயரினும் உன்மீது நான் கொண்ட பேரன்போ நிலை சாயாது, என் சமாதான உடன்படிக்கையோ அசைவுறாது என்கிறார் உனக்கு இரக்கம் காட்டும் ஆண்டவர். இன்று ஆண்டவருடைய இரக்கத்தையும் பேரன்பையும் அது எந்த அளவுக்கு உன்னதமானது என்பதையும் இங்கு வெளிப்படுத்துகிறார். இந்த மன உருக்கம் என்பது வெறுமையாக ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடிய விதத்தில் சிறிது நேரம் தோன்றி பின்பு மறைந்து போகிறதாக அல்ல. நம்மை சுற்றி வாழ்கின்ற நமது உறவினர்கள் மற்றும் சக மனிதர்கள் திடீரென்று உணர்ச்சி வசப்பட்டு அதிகமாக நம் மீது இரக்கம் கொண்டு செய்கிற காரியத்தை நாம் நாள்தோறும் பார்க்கலாம். திடீரென்று மனதுருகி அந்த வேளையில் மட்டுமே அவர்கள் அதிக கண்ணீரோடும் கவலையோடும் காணப்படுவதை பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவருடைய மனதுருக்கம் என்பது மிகவும் வித்தியாசமானது. அது எல்லைக்கும் வரம்புக்கும் அப்பாற்பட்டது. இந்த இடத்தில் மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம்பெயரினும் உன்மீது நான் கொண்ட பேரன்போ நிலை சாயாது என்கிறார். இது மனிதர்களால் சாத்தியமானது அல்ல. மலைகள் எப்படி விலக முடியும், குன்றுகள் எப்படி இடம்பெயரும் என்று நாம் சிந்திக்கின்றோம். ஆனாலும் ஆண்டவர் தம்முடைய இரக்கத்தை வெளிப்படுத்த இந்த காரியங்களோடு ஒப்பிட்டு பேசுவதை நாம் பார்க்கிறோம். தம்முடைய பேரன்பின் வெளிப்பாடாக இந்த இடத்தில் சொல்லுகிறார். அதாவது அவருடைய மனதுருக்கம் நம்மை விட்டு விலகுவதில்லை. அதே விதமாக அவர் நமக்கு ஆண்டவராயிருக்கின்றார். ஒரு நல்ல ஆயனைப் போல நம்மை பாதுகாத்து வழிநடத்துகின்றார்.
ஆபத்து காலத்தில் நம்மை தாங்குகின்றார், ஏந்துகின்றார், சுமக்கின்றார், தப்புவிக்கின்றார். நம்மோடு கூட ஆண்டவர் செய்த சமாதான உடன்படிக்கையை நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். எப்பொழுதும் அவர் உடன்படிக்கையை நிறைவேற்றுபவராகவே இருக்கின்றார். மனிதர்கள் தாங்கள் செய்த உடன்படிக்கையை மீறி நடக்க வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் நம் ஆண்டவர் நேற்றும் இன்றும் மாறாதவர் என்பதை அறிந்து அவர் மேல் நம்பிக்கையுடன் வாழ இந்த நாளில் நாம் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றார். நாம் ஜெபிப்போம். இரக்கத்தின் ஆண்டவரே, உம்முடைய பேரன்பிற்காகவும் இரக்கத்திற்காகவும் நீர் எங்களுடன் செய்த உடன்படிக்கையை நிறைவேற்றுவதற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அதுபோல் நாங்களும் உம்மோடும் சக மனிதர்களுடனும் செய்த உடன்படிக்கையை நிறைவேற்ற அருள் புரியும். தினமும் வேத வாசிப்பும் ஜெபமும் உம்முடைய பேரன்பையும் இரக்கத்தையும் போல நிலைசாயாது இருக்க அருள் புரிய வேண்டுமென்று எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். God bless you. இந்த நாளில் கடவுளின் பேரன்பு மற்றும் இரக்கத்தை பெற்றவர்களாக வாழ என் அன்பின் வாழ்த்துக்கள்.